நான் இன்று கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரை பற்றி பேசப் போகிறேன். விருதுநகரை உதித்த கர்ம வீரர், கல்லாமை இல்லாமையாக்கி கல்வி கண் திறந்தவர், அணைகள் பல கட்டியவர், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்தவர், பொற்கால ஆட்சி தலைவர், ஊருக்காக உழைத்த உத்தமரும் இவரே, நாட்டுக்காக வாழ்ந்த நல்லவரும் இவர். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என வரிகளுக்கு பொருத்தமானவர் பெருந்தலைவர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்து இந்தியாவின் கருப்பு வைரம் பிறந்த நாள். சிவகாமி செல்வ புதல்வனாய் குமாரசாமி குமரனாய் அவதரித்தார். விருதுநகர் மாவட்டத்திலிருந்து மக்களுக்கு கிடைத்த மிக பெரும் விருது காமராஜர். ஆறு வயதில் தன் தந்தை இழந்துவிட தாயை காக்கும் தனையனாய் தாய்மாமன் கடையில் வேலை பார்த்த காமராஜர் அங்கு வந்த தலைவர்களின் பேச்சால் கவரப்பட்டு தான் நாட்டை காக்கும் தலைவராக மாறினார். தலைவர்களுக்கெல்லாம் தலைவராய் இருந்ததாலேயே பெருந்தலைவர் என போற்றப்பட்டார். தாம் ஆட்சி என்னும் செல்ல பெயரை அவருக்கு சூட்டியுள்ளார் அவரது அன்னை. அதன் பிறகு தர்ம வீரர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கிங் மேத்தால், பதலுணவு தந்த பதலவன் என மக்களால் சூட்டிய செல்ல பெயர்கள் பல பல. உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், சைமன் இயக்கம் என பல போராட்டங்களில் ஈடுபட்டு அதனால் பரமு பல முறை சிறையில் அடைப்பட்டார். காந்தியின் வழியில் கடமையாற்றிய காமராஜரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் முதலமைச்சராக அரியணை ஏற்றி மக்கள் அழகு பார்த்தனர். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் தோடி ஆந்தோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என பாரதியாரின் வரிகளுக்கு மெய்ப்பித்து காட்டியவர் பெருந்தலைவர் காமராஜர். காமராஜர் முதலமைச்சரானதும் தன்னுடைய முதல் பணியாக மூடப்பட்டுள்ள ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார். மேலும் பனிரெண்டாயிரம் புதிய பள்ளிகளையும் திறந்தார். அனைத்து குழந்தைகளுக்கும் தொடக்க கல்வி இலவசமாக்கப்பட்டது. பள்ளி இல்லாத ஊர்களில் எல்லாம் பள்ளிகளை திறந்தார். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தால் சுயேட்சை சொல்லல் பாவம் என்ற பாரதியாரின் வரிகளுக்கு இணங்க ஏழை பணக்காரன் என வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக பள்ளியில் சீருடை திட்டத்தை கட்டாயமாக்கினார். இலவச கல்வி, கட்டாய கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை உருவாக்கி ஏழை மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தினார். பண பையை பார்க்கும் மக்களின் மத்தியில் ஏழைகளின் இறைப்பையை பற்றி சிந்தித்தவர். ஏழைகளின் கண்ணீரை உணர்ந்த தலைவர் என்பதால் தான் ஏழை பங்காளர் என போற்றப்படுவார். மாடு பிடித்த கையில் ஏடு பிடிக்க வைத்த பெருமை காமராஜரை சாரும். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்றால் கல்வி கற்றிருந்த காமராஜரும் கடவுள்தான். கல்வியில் புரட்சி செய்த காமராஜருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவரது பிறந்த நாளான ஜூலை பதினைந்தை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி வருகிறோம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என வள்ளுவரின் வாக்குப்படி அறநெறியில் நின்று வாழ்ந்த காமராஜரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கின்றன.
விவசாயம் ஒரு நாட்டின் உயிர்நாடி என்பதை உணர்ந்து விவசாயத்திற்காக பல திட்டங்களை கொண்டு வந்தார். அதில் முக்கியமாக அமராவதி அணை, பனிமுத்தாறு, ஆரணி, வைகல், சாத்தனூர் என பல அணைகளை கட்டப்பட்டன. மேலும் நீர்ப்பாய்ச்சன கால்வாய்கள், மின்சார வசதிகள், விவசாயத்திற்கான நீண்டகால கணங்கள் என அனைத்தையும் செய்தார். விவசாயத்திற்கு பிறகு அவர் கால் பதித்தது தொழிற்சாலை. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி, சென்னை ஆவடி இராணுவ தளவாட தொழிற்சாலைகள் என பல பெரிய தொழிற்சாலைகளை தமிழகத்தில் கொண்டு வந்தார். அதிலும் காமராஜர் முத்திரை பதித்தார். ஆட்சி வெறும் ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்த காமராஜர் அதுக்குள்ளே இத்தனை சாதனைகளையும் செய்து முடித்தார் காமராஜர். லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி ஆகியோர் பிரதமராய் அரியணை ஏற்றி தான் ஒரு கிங் மேக்கர் என்பதை நிரூபித்தார். காந்தியின் வழியில் தட காந்தியின் வழியில் நின்றார் காமராஜரை. காந்தியின் பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் தேதி அன்றே மறைந்தது இறைவன் எழுதிய விதியன்றோ. எத்தனை தந்தாலும் நிறையாத மனித மனங்களுக்கு மத்தியில் எல்லாம் இருந்தும் எதுவும் வேண்டாம் என வாழ்ந்த காட்டிய மகான் காமராஜர். காவிய தலைவன் பிறந்த நாளை காலம் முழுவதும் போற்றி போற்றி புகழ்வோம், அவரின் வழி நடப்போம். வரலாறாயானவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை, தனக்காக வாழ்பவர்கள் வரலாறாயானவில்லை என பழமொழிக்கு ஏற்ப வாழ்ந்து காட்டியவர் காமராஜர். ஆகையால் மாணவராகிய நாமும் அவரின் வழி நின்று கல்வியில் சாதனை படைப்போம். நன்றி.